வதந்திகளை நம்பாமல் அனைவரும் கொரோனா தடுப்பூசி செலுத்துமாறு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் இன்று கொரோனா தடுப்பூசி திருவிழா மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. திருப்பூர் மாவட்டத்தில் நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள், நடமாடும் மருத்துவ குழு மற்றும் சுகாதார மையங்கள், மினி கிளினிக்கில் தடுப்பூசி போடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாமினை நேரில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் டாக்டர் விஜயகார்த்திகேயன் தெரிவிக்கையில், தற்பொழுது நாளொன்றுக்கு ஐயாயிரம் நபர்களுக்கு ஒரு தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. மேலும் வரும் காலங்களில் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முன்னதாக முன்களப்பணியாளர்கள், மருத்துவர்கள், காவல்துறையினர், அரசு அலுவலர்கள் ஆகியோருக்கு தடுப்பூசி செலுத்தியதை அடுத்து தற்பொழுது நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கொரோனா தடுப்பூசி போடுவதற்கு மாவட்டம் முழுவதும் சிறப்பு முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் யாரும் வதந்திகளை நம்பாமல் அனைவரும் கொரோனா தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் டாக்டர் விஜயகார்த்திகேயன் அவர்கள் கேட்டுக்கொண்டார். மேலும் தடுப்பூசி செலுத்த வந்த நபர்களிடம் அவர்களது உடல்நிலை குறித்து விசாரித்து இரண்டாவது தடுப்பூசியும் மறக்காமல் போட்டுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். இந்த நிகழ்வில் திருப்பூர் மாநகராட்சி ஆணையர் சிவகுமார், மாவட்ட சுகாதார பணி இணை இயக்குநர் டாக்டர் ஜெகதீஷ்குமார், சுகாதாரத்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு குருநாதர் பூஜை செலுத்தி கொண்டனர்.
இன்றைக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே வந்து அஹ், நம்மளுடைய இந்த சிறப்பு கோவிட் வேக்சினேஷன் கேம்ப் தடுப்பூசி முகாம் நடந்துகிட்ருக்கு. பொதுமக்கள் வந்து எளிதாக அங்கே இருக்கக்கூடிய அஹ், நம்மளுடைய ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் மூலமாக மொ மொபிலைஸ் பண்ணி அஹ், நிறைய நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிறைய பேர் வந்து அந்தந்த பகுதிகளில் இருந்து அங்கங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய யூஹெச்சி, பிஹெச்சி போன்ற இடங்களுக்கு வந்து வர வச்சு அங்கே நம்ம தடுப்பூசி இன்றைக்கி போட்டுட்ருக்கோம். ஈஸி ஸ்டெப்ஸ் தான் எல்லாமே. வந்து முதல்ல பதிவு பண்ணுறாங்க, அப்புறம் அவங்க இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் அப்சர்வேஷன் ரூமில் வச்சு மானிட்டர் பண்ணிவிட்டு பிறகு வந்து அவங்கள அ- அனுப்பி வச்சிடுறோம். அஹ் தொடர்ந்து முதல்ல வந்து முதல் கட்டமாக நம்ம வந்து ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸு, அப்புறம் ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ், அஃபிஷியல்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்டவர்கள், அப்புறம் கோமார்பிட் கண்டிஷன்ஸோடு இருக்கவங்கன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ பேரை கவர் பண்ண முடியுமோ எல்லோரும் கவர் பண்ணிகிட்ருக்கோம். மாவட்டத்துலேயுமே வந்து அஞ்சாயிரம் ஒரு நாளைக்கு இப்போ இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம் சராசரியாக. வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமாக நம்ம மொபிலைசேஷன் டீம்ஸும் நம்ம அதிகரித்து இன்னும் நிறைய பேரை கவர் பண்ணுறதுக்காக எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டு இருக்கோம். அஹ் தொடர்ந்து இப்போ பொதுமக்களுக்கு சொல்லிக்கிறது இதே தான். இப்போ வதந்திகளை நம்பாமல் எல்லாருமே வந்து அஹ் இந்த தடுப்பூசியை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது அஹ் வேண்டுகோள். அஹ் அதே மாதிரி இப்போ ஒரு தடவை இப்போ இப்போ முதல் டோஸ் எடுத்ததுக்கப்புறம் ஆறுலேருந்து எட்டு வாரத்துக்கு அப்புறம் இரண்டாவது டோஸ் எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம தடுப்பூசி எடுத்ததுக்கு அப்புறமே வந்து தொடர்ந்து மாஸ்க் போடுறதையும், அதே மாதிரி கை கழுவுறது, இடைவெளி விட்டு நிற்கிறது போன்ற விஷயங்களையும் வந்து முழுமையாக கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன். நன்றி.